தமிழ் சினிமாவில் மௌனம் பேசியதே ராம், பருத்தி வீரன் போன்ற தரமான திரைப்படங்களை கொடுத்தவர் அமீர். இவர் தற்போது முழு நேர நடிகராக மாறிவிட்டார். அதற்கு காரணம் வெற்றிமாறனின் வடசென்னை படத்தில் ராஜன் என்கிற கதாபாத்திரத்தில் அவர் நடித்ததுதான். அந்த கதாபாத்திரம் அப்படத்தின் நாயகர் dhanush க்கு நிகராக பேசப்பட்டது. அந்த அளவுக்கு அற்புதமாக நடித்திருந்தார் அமீர். இதையடுத்து அவர் அடுத்தடுத்து படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அமீர் நடிப்பில் தற்போது உருவாக்கியுள்ள திரைப்படம் மாயவலை. த்ரில்லர் கதையம்சம் கொண்ட இப்படத்தை ரமேஷ் பாலகிருஷ்ணன் இயக்கியுள்ளார். இப்படத்தில் அமீருடன் சஞ்சிதா ஷெட்டி, நடிகர் ஆர்யாவின் தம்பி சத்யா ஆகியோர் நடித்துள்ளனர். மாயவலை திரைப்படத்தை அமீர் தான் தன் சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரித்துள்ளார். இப்படத்தை வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் கம்பெனி நிறுவனம் தான் வெளியிடுகிறது. யுவன் சங்கர் ராஜா இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படத்தில் ஒளிப்பதிவு பணிகளை ராம்ஜி மேற்கொள்ள அகமது பட தொகுப்பாளராக பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் மாயவலை படத்தின் டீசர் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த டீசரை இயக்குநர்கள் கரு பழனியப்பன், சேரன், சமுத்திரகனி, சசிகுமார் ஆகியோர் வெளியிட்டுள்ளனர். வடசென்னையை தொடர்ந்து இப்படத்திலும் ராஜன் என்கிற கேரக்டரில் நடித்துள்ளார் அமீர். இதனால் இந்த டீசர் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை எகிர செய்யும் விதமாக அமைந்துள்ளது. முன்னதாக தமிழ் சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் ஷாதிக் போதை வழக்கில் சிக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த கடத்தலுக்கே தலைவர் இவர்தான் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இவர் கைதான போது தமிழ் சினிமாவின் பல பிரபலங்கள் இதில் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவரை இந்த வழக்கு சம்பந்தமாக வேறு எந்த விஷயமும் வெளிவரவில்லை. ஜாஃபர் ஷாதிக்குடன் நெருக்கமாக இருந்தவர்களிடம் சிபிசிஐடி போலீஸ் விசாரணை நடத்தியது. இதில் இயக்குனர் அமீர் ஒருவர். அமீர் ஜாஃபர் ஷாதிக்குடன் ரொம்ப நெருக்கமான உறவில் இருந்ததால் அவர் அடுத்தடுத்த விசாரணைக்கு சென்று வருகிறார். இந்த வழக்கு விசாரணையால் படம் ஒன்று ரிலீஸ் ஆவதில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அமீர் இயக்கி நடித்த மாயவலை படம் ரிலீஸ் ஆவதில் தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. மாயவலை படத்தின் டீசர் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தின் கடைசி 30 நிமிஷம் கிளைமேக்ஸ் சிறப்பாக இருக்கிறதாம். இதை பார்த்துவிட்டு இந்த படத்தை உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலம் ரிலீஸ் செய்ய இருந்திருக்கிறார். ஆனால் அமீர் அதற்குள் இந்த போலீஸ் கேஸில் சிக்கிக் கொடுத்தால் ஜகா வாங்கிவிட்டார் விளையாட்டுத்துறை அமைச்சர். இதனால் இந்த படத்தின் ரிலீஸ் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்நிலையில் திரைப்பட எடிட்டர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அணியினர் பதவியேற்பு விழா சென்னை சாலை கிராமத்தில் உள்ள பிரசாத் லேபில் நடைபெற்றது. இதில் பேசிய அமீர், இசை வெளியீட்டு விழா கூட இவ்வளவு என்டர்டைன்மெண்டா இருந்து இருக்காதே, ஏனென்றால் அனைவரும் ரொம்ப நல்லா பேசினாங்க. ஒரு இயக்குனருக்கு படத்தொகுப்பு பற்றி புரிதல், இசை, சண்டை எல்லாமும் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு எடிட்டருக்கு இயக்குனருக்கான சென்ஸ் இருக்க வேண்டும். ஒரு இயக்குனரின் பார்வையில் ஒரு எடிட்டர் இருந்தால்தான் அந்த படம் ஒரு சிறந்த திரைப்படமாக உருவாகும். ஒரு திரைப்படத்தை கற்பனை செய்து ஒரு ஆக சிறந்த திரைப்படமாக எடுத்தாலும் அந்த படம் தேருமா தேராதா என்று கண்டுபிடிப்பது எடிட்டர் தான். ஆனால் பல எடிட்டர்கள் அதை இயக்குனரிடம் சொல்வதே இல்லை. அதை அவர்களிடம் சொல்லிவிட்டால் அதை உடனே சரி செய்துவிட முடியும். நான் என் எடிட்டரோடு போராடுவேன், ஏதாவது வாய் திறந்து சொல்லியான்னு சொல்லுவேன். ஆனாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய காதலியுடன் தனி அறையில் உட்கார்ந்து பேசும்போது எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அவ்வளவு சந்தோஷம் எடிட்டிங் ரூமில் இருக்கும்போது ஒரு இயக்குனருக்கு கிடைக்கும். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். நான் பருத்தி வீரன் படத்தை 13 வெர்ஷன் பண்ணி அதில் ஒன்றை ஓகே செய்தேன். அதுதான் எடிட்டரின் உழைப்பு. படப்பிடிப்பின் போது உதவி இயக்குனருடன் சண்டை வரும். படம் முடிந்த பிறகு எடிட்டருடன் அதிக சண்டை வரும். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி எடிட்டர்கள் படத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும். படம் தேருமா தேராதா என்பது முக்கியமல்ல.
எடிட்டர்கள் அந்த படத்தை தேற்ற வேண்டும். அந்த பொறுப்பு அவர்களிடம் உள்ளது. தொடர்ந்து பேசிய அவர், இன்றைக்கு தமிழ் சினிமா அனாதையாக உள்ளது. தமிழ் சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மிடம்தான் உள்ளது. வருடத்திற்கு 365 நாள், அதில் ஆண்டுக்கு 250 படம் வெளியாகிறது. அதாவது ஒன்றரை நாளுக்கு என்கிற விகிதத்தில் படம் வெளியாகிறது. அது மட்டுமல்லாமல் டிவி, செல்போன், OTT தளத்திலும் படம் வெளியாகிறது. இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் எவ்வளவு படங்களை பார்ப்பார்கள்? இதனால் மக்கள் தியேட்டருக்கு வரமாட்டார்கள் என்று தெரிந்துதான் பான் இந்தியா திரைப்படமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை சரியாகவில்லை என்றால் மதுரைக்கு சென்று அங்கேயே ஆட்களை பிடித்து படம் எடுத்துக்கொண்டு அங்கேயே இருந்து விடுவேன். எவ்வளவு செலவு செய்து படங்கள் எடுத்தாலும் இங்கு தியேட்டர்கள் கிடைப்பதில்லை. கியூப் நிறுவனம் தொடங்கும் போது நம்மிடம் வந்து நிற்பார்கள். ஆனால் இப்போது அவர்கள் மோனோபோலி ஆகிவிட்டார்கள். இப்போது அவர்களை கேள்வி கேட்க முடிவதில்லை. மேலும் தனித்தனி முதலாளிகள் கையில் சினிமா மாட்டியுள்ளது. அதை முதலில் காப்பாற்ற வேண்டும் என்று அமீர் இந்த கூட்டத்தில் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.